நம்ம சேனலில் இது வரைக்கும் எத்தனையோ விதமான ஸ்டார் சிஸ்டத்தை பற்றியும் எக்ஸோ பிளானட்ஸை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஃபார் the first time நம்ம சேனலில் ஒரு ரேடியோ சிக்னல் மனிதனால் வந்து ஒரு இன்னொரு ஸ்டார் சிஸ்டத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் மேபி ஏலியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 2042க்குள்ளே நம்ம பூமிக்கு ஒரு மெசேஜ் திரும்ப கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டே பிலீவ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் ஒரு பூமி மாதிரி சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படிங்கிறதும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இதை கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம சேனலில் நம்ம மார்ஸ் தான் ஃபியூச்சர் ஹோமாக இருக்கலாம் அப்படின்னும், இல்லைனா K2-18b அப்படிங்கிற பிளானட்டாக இருக்கட்டும், இன்னும் சில எக்ஸோ பிளானட்ஸ்க்கெல்லாம் ஃபியூச்சர் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருதி நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இன்னைக்கு பார்க்க போகிற அந்த ஸ்டார் சிஸ்டமும் அந்த பிளானட்டும் நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லா ஸ்டார் சிஸ்டத்தை விடையும் பிளானட்ஸ்களை விடையும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரேடியோ சிக்னல் மூலமாக மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு அந்த ஸ்டார் சிஸ்டம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, அதை பற்றின இன்னும் கூடுதலான அறிவியல் பூர்வமான உண்மைகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம Sekar Vision சேனலுக்கு தான் முதல் தடவை வந்தீங்கன்னா ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 1935 டச்சு நாட்டை சேர்ந்த ஆஸ்ட்ரானமரான வில்லியம் ஜேக்கப் லூயிட்டன் அப்படிங்கிற இவர் ஒரு நட்சத்திரத்தை வானத்தில் பார்த்து அதை நோட் பண்ணுறாரு. அப்படி அவர் நோட் பண்ண அந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் பதிவு பண்ணார். ஆனால் அந்த காலகட்டத்தில் பெரிய லெவலில் டெலஸ்கோப்புகள் டெக்னாலஜிகள் இல்லாததுனால அந்த நட்சத்திரம் என்ன மாதிரி தன்மை உடையது, அது எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தோராயமாக கூட நம்மளால் வந்து கணிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த டயத்தில் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இவர் எப்படி அந்த நட்சத்திரம் நம்ம பூமிக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை நோட் பண்ணார் அப்படின்னா, அந்த டைமில் இருந்த ஒரு பழங்கால முறை வானியல் சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கு பழங்கால முறையாக டெலஸ்கோப் இல்லாமல் இருப்ப டயத்தில் பயன்படுத்தினது observation plus proper motion of the star அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முறை. அதாவது விண்மீன்களுடைய அந்த நகர்வை வந்து தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது அது நம்ம பூமியிலிருந்து தொலைவில் இருக்கா பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சாரு. இதுக்கப்புறம் வருடங்கள் உருண்டோட 2017 இவர் பதிவு பண்ணி வச்ச அந்த நட்சத்திரம் சுற்றி ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் வளம் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சிலியில் இருக்கக்கூடிய அப்சர்வேட்டரியிலிருந்து ஆஸ்ட்ரானட்ஸ்கள் வந்து அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணுறாங்க. அதுவும் அவங்க அதுக்காக மற்ற நட்சத்திரங்களில் சுற்றி வரக்கூடிய கிரகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டிரான்சிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முறையை பயன்படுத்தி அதை சுற்றி கிரகங்கள் வள வருதா அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கல. அதுக்கு பதிலாக radial velocity method Doppler effect அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முறையை பயன்படுத்தி தான் இந்த ஆராய்ச்சிகளை அவங்க மேற்கொண்டாங்க. இந்த radial velocity method Doppler effect அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரத்தை ஒரு பருப்பொருள் சுற்றி வருது அப்படின்னா அப்படி ஒவ்வொரு முறையும் அது சுற்றி வரும்போது அதோடைய தனிப்பட்ட ஈர்ப்பு விசையினால் அந்த நட்சத்திரத்தில் ஒரு பக்கத்தில் வரும்போது கொஞ்சம் ஒரு அதிர்வை வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்படுத்தும். அந்த அதிர்வு நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸில் ஒரு ப்ளூ ஷிஃப்ட், ரெட் ஷிஃப்ட் மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த முறையை பயன்படுத்தி தான் அந்த இடத்துல கிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்துவாங்க. இது டிரான்சிட் முறையை விட துல்லியமாக கிரகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகளால் வந்து சொல்லக்கூடிய ஒரு முறையாக இருக்குது. ஸோ அதே மெத்தடை பயன்படுத்தி தான் இந்த நட்சத்திரத்தை சுற்றி 2017 பிப்ரவரி மாதம் 2 கிரகங்கள் வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்தினாங்க. அதை அறிவிக்கவும் செஞ்சாங்க அஃபீஷியலாக. ஸோ இது வரைக்கும் அந்த நட்சத்திரம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் அதை சுற்றி வரக்கூடிய கிரகங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க ஆஸ்ட்ரோநாட்ஸ்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு விளக்குற மாதிரி ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லியிருக்கோம் நம்புகிறோம். இப்போ இதுக்கப்புறமா இந்த நட்சத்திரத்தை பற்றியும் அதை சுற்றி வரக்கூடிய கிரகங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளை பற்றியும் சொல்கிறேன். முதல்ல இதோடைய நட்சத்திரத்தை பற்றி பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். டச்சு நாட்டை சேர்ந்த வில்லியம் ஜேக்கப் லூயிட்டன் அப்படிங்கிற அந்த ஆஸ்ட்ரானமர் தான் இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சு முதல் முதல்ல பதிவு பண்ணார் இல்லையா? அதனாலே இந்த நட்சத்திரத்துக்கு GJ 273 Luyten star அப்படிங்கிற பேரும் இருக்கு. இது கூடவே இன்னொரு பேரும் இருக்கு, கிளிஸ் 273 அப்படிங்கிற பேர்லையும் இந்த நட்சத்திரம் அழைக்கப்படுது. இந்த நட்சத்திரம் நம்ம பூமி சுற்றி வர்ற மாதிரியான சூரியன் கிடையாது. இது ஒரு ரெட் வாப் நட்சத்திரம், அதாவது சிகப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளால் அழைக்கப்படக்கூடிய அந்த வகை நட்சத்திரம் தான் இது. இந்த நட்சத்திரத்தை பதிவு பண்ண அந்த வானியலாளர் சொன்ன மாதிரியே இந்த நட்சத்திரம் நம்ம பூமிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக தான் இருக்கு. சுமார் 12.2 ஒளியாண்டுகள் தொலைவிலேயே இந்த நட்சத்திரம் இருக்குது. சிகப்பு குள்ளன் அப்படிங்கிற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இதோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது மிகச்சிறிய நட்சத்திரமாக தான் இது பார்க்கறதுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூரியனோட எடையில வெறும் 35% மட்டும் தான் இந்த நட்சத்திரத்தோட எடை அப்படிங்கிறது இருக்குது. இது வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ் அப்படிங்கிறதும் கம்மியாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தோட வயது தோராயமாக 5 பில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கலாம் இந்த நட்சத்திரம் உருவாகி அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கெஸ் பண்றாங்க. ஸ்டாரோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 3135 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கு. நம்மளோட சூரியனை விட வெப்பம் கம்மியான அளவு டெம்பரேச்சர் தான் இந்த ஸ்டாரோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த 2 கிரகங்களில் முதல் கிரகத்துக்கு GJ 273 b அப்படின்னும் GJ 273 c அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த 2 கிரகங்களில் ஒரு கிரகம் நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அதுதான் GJ 273 b அப்படிங்கிற அந்த முதல் கிரகம். இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த நட்சத்திரத்துடைய ஹேபிடபிள் ஜோனில் இந்த கிரகம் இருக்கிறதுனால தான். இந்த பிளானட்டை நம்ம பூமியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சைஸில் 1.5 மடங்கு நம்ம பூமியை விட சைஸில் பெருசாக இருக்கும். அண்ட் மாஸ் எடைன்னு வரும்போது கூட நம்ம பூமியை விட 2.9 மடங்கு இதோடைய மாஸ் அதிகமாக இருக்குது. ஒரு தடவை தன்னுடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு 18.6 பூமி நாட்களே சுற்றி வந்துடும். ஸோ ரொம்ப வேகமாக தான் அதோடைய நட்சத்திரத்தை இது சுற்றி வள வந்துட்டு இருக்கு.
அதோடைய நட்சத்திரத்துக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போ தோராயமாக நம்மளோட பூமிக்கும் நம்மளோட சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே இந்த பக்கம் அதை வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு சொன்னோம் அப்படின்னா 0.091 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக தான் இருக்குது. என்னப்பா இவ்வளோ க்ளோஸில் இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் அதோடைய ஹேபிடபிள் சோன்ல இந்த நட்சத்திரம் இருக்குன்னு சொல்றியே, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க. ஒரு நட்சத்திரத்தோடைய habitable zone, golden lock zone அப்படின்லாம் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கல்ல, அந்த இடம் எங்கே இருக்கும், அந்த நட்சத்திரத்திலிருந்து எப்படி அதை வந்து இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ரெண்டு விதமான விஷயங்களை முதன்மை காரணமாக சயின்டிஸ்ட்டுங்க எடுப்பாங்க. ஒன்று, அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய வெப்பம். ரெண்டாவது அதோடைய லூமினாசிட்டி, வெளிச்சம் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே ஒரு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு கிரகம் சுற்றி வருது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு இது ரெண்டும் ஓரளவுக்கு நம்ம பூமியில் எந்த அளவுக்கு உயிர்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கிற மாதிரி தூரத்தில் அது இருந்தால் தான் அந்த இடத்த ஹேபிடபிள் சோனாக கருதுவாங்க விஞ்ஞானிகள். இப்போ பூமியை எளிமையாக விளக்குற மாதிரி சொல்லணும்னா, இப்போது நம்ம பூமியோடைய சைஸுக்கு ஈக்குவலாக ஒரு நட்சத்திரத்தை எடுத்துப்போம். அண்ட் நம்ம பூமியோடைய வெப்பம் வெளிச்சம் இது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருக்குது அந்த நட்சத்திரம் வெளிப்படுது அப்படின்னா, அதை ஒரு கிரகமும் சுற்றி வருதுன்னா உயிர்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்கக்கூடிய அந்த பகுதி அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்திலிருந்து 0.95 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்லேருந்து 1.35 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸுக்குள்ளேயே அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறக்கும், அதாவது உயிர்கள் வாழ தகுதியுடைய இடமாக கருதப்பட்ட அந்த பகுதி வந்து இருக்கும். இந்த இடத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிளானட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளானட்டில் உயிர்கள் வாழ்கிறதுக்கோ அல்லது உயிர்கள் இருக்கிறதுக்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கருவாங்க. இதை ஹேபிடபிள் சோன் சொல்லப்படுது. ஸோ இது நம்மளை மாதிரி சூரியன் இருக்கக்கூடிய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நட்சத்திரங்களுக்கும் அந்த லூமினாசிட்டி அதோடைய வெப்பம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய சூரியனுக்கு பொருந்தும். ஆனால் ரெட் டுவார்ஃப் மாதிரியான சிகப்புக்குள்ள நட்சத்திரங்கள் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது அதோடைய வெளிச்சமும் சரி அதோடைய வெப்பமும் சரி சூரியனை விட கம்மியான அளவில் தான் வெளிப்படுத்தும். இதனால் அதோடைய ஹேபிடபிள் சோனும் மிக நெருக்கமாக அந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கும். இதுக்கும் உதாரணமாக நம்ம பிராஸ்மா செஞ்சாரி பி அப்படிங்கிற ஒரு பிளானட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த பிளானட் அதோடைய நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோனில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட அதோடைய நட்சத்திரத்துக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது 0.09 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் அதோடைய நட்சத்திரத்துலேருந்து அந்த பிளாஸ்மா செஞ்சர் பி அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுதான் ஹேபிடபிள் சோனில் இருக்கக்கூடிய பிளானட்டாகவும் சயின்டிஸ்ட் இன்னைக்கு கருதுறாங்க. ஸோ அது சுற்றி வரக்கூடிய ஒரு நட்சத்திரமும் ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரமாக தான் இருக்குது. சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா ஒரு நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெப்பமாக இருக்கட்டும், லூமினாசிட்டிங்கிற வெளிச்சமாக இருக்கட்டும், இது ரெண்டுமே எந்த அளவுக்கு ஒரு இடத்துல கரெக்டாக உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸில் வந்து இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஹேபிடபிள் சோன் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தூரத்திலேயோ அல்லது நெருக்கமாகவோ இருக்கும். இப்போ இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தை சுற்றியும் அதோடைய ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது நெருக்கமாக இருக்குது. ஸோ அந்த நெருக்கமாக இருக்கிறதுல இடத்துல தான் இந்த GJ 273b அப்படிங்கிற இந்த முதல் கிரகமும் அதோடைய ஹேபிடபிள் சோனில் இருக்குது. இதை தான் சயின்டிஸ்ட்டுங்க சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாகவும் கருதுறாங்க, வாழ தகுதியுடைய கிரகமாக சொல்லப்படுது.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக சொன்னதுனால உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நட்சத்திரத்துலேருந்து ஹேபிட்டபிள் சோன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க எப்படி வந்து உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியலன்னா சொல்லுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக இதை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி தனியாக ஒரு வீடியோ கூட நம்ம மேக் பண்ணலாம். இப்போ இந்த எக்ஸோ பிளானட் சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த பிளானட் அப்படிங்கிறது பூமியோட சைஸ்லேருந்து கொஞ்சம் பெருசாகவும் மாஸ்லேயும் அதிகமாக இருக்குது, ஹேபிட்டபிள் சோன்லேயும் இருக்குது. அண்ட் பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கூட நம்ம வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வகையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. ஏன்னா இதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் என்னன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்பட்டு இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கல. பட் இருந்தாலும் ஒரு தோராயமாக 14 டிகிரி செல்சியஸில் இதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. உறுதி செய்யப்படாத தகவல் தான். ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது பிளானட் GJ 273 c அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரகம் நம்ம இந்த முன்னாடி பார்த்த கிரகம் மாதிரி வாழ தகுதியுடைய கிரகம் கிடையாது. இது ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய கிரகமாக அதோடைய நட்சத்திரத்தை வந்து சுற்றி வள வந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா 143 டிகிரி செல்சியஸில் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்குது. அண்ட் சைஸ்லேயும் நம்ம பூமியை விட இது பெருசு தான். அதோடைய மாஸ்லேயும் அதிகமாக தான் இருக்கும். நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா 1.1 மடங்கு பூமியோட சைஸை விட இதோட சைஸ் அப்படிங்கிறது அதிகம். அதே நேரத்தில் மாஸ் எடைன்னு வரும்போது பூமியோட எடையை விட 1.2 மடங்கு இதோட எடை அதிகமாக இருக்குது. ஒரு தடவை அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு இது வந்து கிட்டத்தட்ட 4.3 பூமி நாட்கள் எடுத்துக்கிறது. ஸோ முன்ன பார்த்த கிரகத்தை விட இது ரொம்ப வேகமாக அதோடைய நட்சத்திரத்தை சுற்றி வருது. அண்ட் இதுக்கும் அதோடைய நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.036 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் அதோடைய நட்சத்திரத்துலேருந்து இது சுற்றி வந்துட்டு இருக்கு. முன்னாடி பார்த்த கிரகத்தை விட ரொம்ப நெருக்கமாகவும் வேகமாக சுற்றி வர்ற காரணத்தினால தான் இது ரொம்ப சூடாகவும் இருக்குது. இதனால தான் இந்த கிரகத்தை சூப்பர் எர்த் கேட்டகரிலையும் சேர்க்கல, வாழ தகுதியுடைய கிரகமாகவும் சயின்டிஸ்ட்டும் வந்து சொல்லலை. வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டார் சிஸ்டத்துக்கு மனிதர்கள் ரேடியோ சிக்னலை அனுப்புனாங்க அப்படின்னு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. நம்ம இதே மாதிரி நிறைய ஹேபிட்டபிள் சோனில் இருக்கக்கூடிய சூரிய குடும்பங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். 1, 2, 3 கிரகங்கள் கூட ஹேபிட்டபிள் சோனில் இருக்கிற மாதிரியான கிரகங்கள், வாழ தகுதியுடைய கிரகங்களாக வந்து ஒரே ஸ்டார் சிஸ்டத்தில் கண்டுபிடிச்சிருக்கோம். பொதுவாக 5000க்கும் அதிகமான எக்ஸோ பிளானட்ஸ்கள் நம்ம கண்டுபிடிச்சிருந்தாலும் அதில் வாழ தகுதியுடைய கிரகங்களை எத்தனை கண்டுபிடிச்சாலும் அது எல்லாமே ரொம்ப தொலை தூரத்தில் இருக்குது. கண்டிப்பாக அதில் வாழ தகுதியுடைய கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு 100% உறுதிப்படுத்தினாலும் அங்கே போய் சேர்றதுக்கு ரொம்ப பல ஆண்டுகள் பல வருடங்கள் கூட ஆகலாம். அப்படி இருக்கும்போது அங்கே போய் சேர்றதே பெரிய சேலஞ்சாக இருக்கும்போது பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் வாழ தகுதியோட கிரகமாக நம்மளுக்கு வந்து 100% உறுதியை ஏற்படுத்துச்சு அப்படின்னா அங்கே போய் சேர்றதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தாண்டி ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு முக்கியத்துவம் விஞ்ஞானிகள் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய செவ்வாய் கிரகம் கூட ஃபியூச்சர் ஹோம்னு பேசுவோம். அதுக்கு அதிகமான ஆராய்ச்சிகள் முன்னெடுக்க காரணமும் இதுதான். ஸோ இதே மாதிரி பக்கத்தில் ஒரு எக்ஸோ பிளானட் கண்டுபிடிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகள் பண்ணப்பட்டதில் இந்த ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிறது பூமிக்கு நெருக்கமாக 12.2 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறதுனால இதுலேயும் ஒரு ஹேபிட்டபிள் சோனில் ஒரு கிரகம் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்காலத்தில் மனிதன் பயணம் பண்ணக்கூடிய முதல் விண்வெளி பயணமாகவும் ஒரு வேற்று உலகத்தில் போய் கால் பதிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் ஏன் இந்த கிரகம் இருக்கக்கூடாது? இந்த கிரகத்து மேலே ஃபோக்கஸ் நம்ம அதிகமாக வச்சு ஆய்வுகள் நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு ரிசர்ச்சுகளும் நிறைய பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி மேலே போய் ஒருவேளை இந்த கிரகத்தில் உயிர்கள் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அவங்கள நம்ம தொடர்பு கொள்றதுக்கு ஒரு ரேடியோ சிக்னலை அனுப்பினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2017 மெசேஜிங் எக்ஸ்ட்ரா டெரேட்டியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குழு மனித குரல், அதுக்கப்புறம் அறிவியல் சார்ந்த சில விஷயங்கள், பூமி சம்பந்தமான சில பதிவீடுகளோட சேர்த்து ஒரு ரேடியோ சிக்னலை இந்த ஸ்டார் சிஸ்டத்தை நோக்கி அனுப்பியிருக்காங்க. அது போய் சேர்ந்துருச்சான்னு கேட்டால் இல்லை. 2030 தான் அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை போய் அந்த ரேடியோ சிக்னலே போய் சேருமா. ஒருவேளை மேபி அங்கே உயிர்கள் இருந்துச்சுன்னா அதுவும் நம்மளை மாதிரி ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜியோடு இருக்கக்கூடிய ஒரு உயிர்களாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்கன்னா அந்த ரேடியோ சிக்னலும் நம்மளை வந்து சேர்றதுக்கு 2042 வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதா ஒரு உண்மை. நம்மளை தாண்டி விண்வெளியில் பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தாண்டியும் நம்மளும் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் மனிதர்களாகிய நம்மவும். அது பல பேருக்கு தெரியவே இல்லை நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடியதை. அதை வெளிக்கொண்டு வர விதமாக தான் விண்வெளி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அறிவியல் சார்ந்த விஷயங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ரேடியோ சிக்னல் போனதை பற்றியும் இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருக்கேன். அண்ட் மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.